தாராபுரம் அருகே உள்ள சிக்கனம்பாளையம் கோழிப்பண்ணையில் அனுமதியின்றி கோழிகள் வளர்க்க கட்டப்படும் கூடுதல் கோழிப்பண்ணை கட்டுமான பணியை தடுத்து நிறுத்தாத அதிகாரிகளை கண்டித்தும், நீதிமன்ற உத்தரவை மீறி கட்டுமான பணிகளை செய்யும் கோழி பண்ணை நிர்வாகத்தை கண்டித்தும் பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் 50-பெண்கள் உட்பட 100-க்கும் மேற்பட்டோர் தாராபுரம் பொள்ளாச்சி சாலையில் திடீர் சாலை மறியல் போக்குவரத்து பாதிப்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த சிக்கனம்பாளையம் கிராமத்தில் கடந்த ஐந்தாண்டு காலமாக தனியாருக்கு சொந்தமான பிரைலர் சிக்கன் பாரம் செயல்பட்டு வருகிறது. இந்த பண்ணை கோழி உற்பத்தி நிறுவனத்தில் 4000 கோழிகள் மட்டுமே உற்பத்தி செய்ய அனுமதி பெற்றுள்ளதாக பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் புகார் கூறும் இந்த நிலையில் கடந்த ஆண்டு கூடுதலாக 2000 கோழிகளை வளர்க்க கோழிப்பண்ணை வளாகத்திற்குள்ளேயே கூடுதல் செட்டுகள் அமைத்து கோழிகளை உற்பத்தி செய்தனர். இதனால் அருகில் உள்ள கிராமங்களுக்குள் ஈக்களின் தொல்லையும் துர்நாற்றம் பொதுமக்களை கடுமையாக பாதித்ததால் கோழிப்பண்ணையில் அத்துமீறல் குறித்து சென்னை உயர்நீதிமன்றத்திலும் வழக்கு தொடரப்பட்டு அவ்வழக்கு நிலுவையில் உள்ள இந்த நிலையில் திருப்பூர் மாவட்ட கலெக்டரிடம் கிராம மக்கள் புகார் அளிப்பதை தொடர்ந்து தாராபுரம் கோட்டாட்சியர் தலைமையில் சுற்றுச்சூழல் அதிகாரிகள் நேரில் சென்று கோழிப்பண்ணையை பார்வையிட்டு இனி கூடுதலாக கட்டிடம் எதுவும் கட்டக்கூடாது என்று, கோழிகளை இனி கூடுதலாக வளர்க்கக்கூடாது என்றும் உத்தரவிட்டிருந்தனர். இந்த நிலையில் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு அரசு அலுவலகங்களும் அதிகாரிகளும் விடுமுறையில் இருப்பார்கள் என்ற காரணத்தை சாதகமாக பயன்படுத்தி கொண்டதாக கூறப்படும் கோழிப்பண்ணை நிறுவனம் கோழிப்பண்ணை வளாகத்திற்குள்ளேயே மேலும் 5000 கோழிகளை வளர்ப்பதற்காக கூடுதல் செட்டுகளை கட்டுவதற்காக கட்டுமான பணிகளை நடத்தி வந்தனர். இதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்த கிராம மக்கள் தாராபுரம் கோட்டாட்சியர் அலுவலகத்திற்கு வருகை தந்து முற்றுகையிட்டனர். பின்னர் கோட்டாட்சியரிடம் புகார் மனுவை அளித்துவிட்டு ஆலங்கியம் போலீசிலும் புகார் அளித்துள்ளனர். இந்த நிலையில் இந்த சம்பவ இடத்திற்கு கோட்டாட்சியர் பெலிகல்ஸ் ராஜா உத்தரவின் பெயரில் தாராபுரம் தாசில்தார் திராவியம் நேரில் சென்று பார்வையிட்ட போது கோழிப்பண்ணை நிர்வாகம் புதியதாக கட்டிடம் கட்ட தாங்கள் அனுமதி பெற்றுள்ளதாகவும் அதை பொங்கல் முடிந்து அதிகாரியிடம் கட்டுவதற்காகவும் கூறியதை அடுத்து கிராம மக்களிடம் அதிகாரிகள் பொங்கல் முடியும் வரை கவனிக்கின்றார்கள். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த கிராம மக்கள் அதற்குள் இரவு பகல் பாராமல் கட்டிடங்களை முழுவதுமாக கட்டி முடித்து விடுவார்கள். பிரச்சனையில் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள இருக்கும் இந்த நிலையில் நீதிமன்ற உத்தரவையும் அரசு உத்தரவையும் மீறி புதிதாக கட்டிடம் கட்ட அனுமதிக்க கூடாது என கூறி மீண்டும் மாலை 7 மணி அளவில் கிராம மக்கள் அனைவரும் திரண்டு வந்து தாராபுரம் பொள்ளாச்சி சாலையில் கோட்டாட்சியர் அலுவலகம் எதிரே திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். பொங்கல் பண்டிகைக்காக வெளியூர் செல்லும் ஏராளமான இருசக்கர நான்கு சக்கர வாகனங்களில் செல்லும் பொதுமக்கள் தொடர்ந்து செல்ல முடியாமல் அவதிக்குள்ளானார்கள். இந்த நிலையில் தாராபுரம் காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார் தலைமையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று 20க்கும் மேற்பட்ட காவலர்கள் கிராம மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கோட்டாட்சியர் அலுவலகத்திற்குள் அழைத்துச் சென்றனர். இதனால் மீண்டும் போக்குவரத்து தொடங்கியது. இருப்பினும் தாராபுரம் போலீஸ் டிஎஸ்பியுடன் கிராம மக்கள் கோட்டாட்சியர் அலுவலகத்திற்குள் பேச்சுவார்த்தையை தொடர்ந்து வருகின்றனர். நடைபெற்ற சம்பவத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பேட்டி திருமதி கிருஷ்ணவேணி.
நாங்கள் வந்து சின்னக்காம்பாளையம் என்ற ஊர்ல இருக்கோம். எங்க வீட்டை சுத்தி வந்துட்டு 6 பண்ணை இருக்கு. அதுல வந்து 3க்கு மட்டும்தான் அவங்க பெர்மிஷன் வாங்கியிருந்தாங்க. ஆனா இப்போ எக்ஸ்ட்ரா 3 பண்ணையில வந்துட்டு எக்ஸ்ட்ரா கோழிகளை விட்டு அதனால எங்களுக்கு வந்துட்டு கொசு, ஈ மற்றும் துர்நாற்றம் இருக்கு. இதை வந்து அனுமதியை மீறி அவங்க வந்து 3 இது விட்டுறங்காட்டி நாங்கள் வந்து ஆர்டி காலையிலேயே போய் அலங்கியம் போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணோம். அதையும் அதுக்கப்புறம் தாசில்தார் எல்லாருமே வந்தாங்க. அப்போ வந்து வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதையும் மீறி வந்து அங்கே ஆளுங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. அதனால நாங்கள் ஊர் பொதுமக்கள் எல்லாருமே சேர்ந்து இங்கே ஆர்டிஓ ஆஃபீஸ் முன்னாடி நாங்கள் சாலை மறியல் பண்ணோம். அதுக்கப்புறம் இப்போ எங்களுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னங்காட்டி தான் நாங்கள் ஓகேன்னு சொல்லியிருக்கோம். இதை மீறி ஏதாவது நடந்தது அப்படின்னா நாங்கள் மறுபடியும் வந்துட்டு போராட்டம் பண்ண நாங்கள் தயாராக இருக்கோம் எல்லாரும். பொங்கல் பண்டிகை கொண்டாடுற இந்த நேரத்துல வந்துட்டு நாங்க பொங்கல் பண்டிகையும் விட்டுட்டு இங்க வந்து நாங்க சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கோம் அப்படின்னா எங்களோட வேதனைகள் எவ்வளவு இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்கேத்த மாதிரி எல்லா ஆபீசர்ஸும் வந்துட்டு எங்களுக்கு தக்க நடவடிக்கை எடுத்தாதான் நீங்க எல்லாம் பொங்கல் கொண்டாடுற மாதிரி நாங்களும் நெக்ஸ்ட் இயராவது பொங்கல் கொண்டாட முடியும்.
பேருமா?
என் பேரு வந்து கிருஷ்ணவேணி.